ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வாங்க நம்ம தோட்டத்தில் கத்திரிக்காய் பறிக்கலாம். நான் டெய்லியும் உங்களுக்கு லைவில் கத்திரிக்காய் நம்ம தோட்டத்தில் வந்து தண்ணீர் விடும்போது கத்திரிக்காய் செடி காமிக்கிறேன். கத்திரிக்காய் நிறையா காய்ச்சிருச்சுங்க. அப்போ இப்போது கத்திரிக்காய் பறிக்கலாம் வாங்க. அழகாக நம்ம செடியில் பூத்திருக்கிற இயற்கையாக விளைஞ்ச எந்த ஒரு ரசாயனமும் போடாத இயற்கையான கத்திரிக்காய். கத்திரிக்காய் குழம்பு வச்சோம்னா அருமையாக இருக்குங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் குழம்பு சூப்பராக இருக்கும். சாம்பார் வச்சாலும் நல்லாயிருக்கும், குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். நண்பா வாங்க, கத்திரிக்காய் நல்லா அருமையான விதை இல்லாத கத்திரிக்காய்ங்க, சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம தோட்டத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். செடிகள் கத்திரிக்காய் செடி நம்ம தினமும் நம்ம பார்க்குறோம் இல்லையா, நம்ம நம்ம லைவில் காமிச்சிட்ருக்கோம். அழகாக கத்திரிக்காய் பறிச்சிட்ருக்கோம் பாருங்கள். நம்ம தோட்டத்துலேருந்து எவ்வளோ கத்திரிக்காய் கிடைக்குதுன்னு பார்க்கலாமா? பாருங்கள், உங்களுக்காக க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கோம். இன்னுமே காய் இருக்குங்க, அதெல்லாம் குட்டியாக இருக்குது, பூ இருக்குது, காய்கள் இருக்குது. அதெல்லாம் குட்டியாக இருக்கிறதெல்லாம் விட்டுருவோம், அது இன்னும் கொஞ்சம் வளரட்டும். கொஞ்சம் பெரிய காய்கள்லாம் பறிச்சிடலாம். இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா விதையே இருக்காதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம வந்து இது செஞ்சு ப அது செஞ்சுருக்கோம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த தடவை பார்த்திங்கன்னா இந்த செடியிலேருந்து நம்ம பறிக்கிறது ரெண்டாவது முறைங்க. முதல் முறை ஆல்ரெடி பறித்து நம்ம பொரியல் செஞ்சு சாப்பிட்டாச்சு. இது ரெண்டாவது முறை. இந்த தடவை குழம்பு வைக்கணும். போன தடவை பறித்தப்போ குழம்பும் வச்சோம், கொஞ்சம் பொரியலும் வச்சோங்க. இந்த தடவை பார்த்திங்கன்னா எவ்வளோ கிடைக்குது பார்க்கலாம், எவ்வளோ கத்திரிக்காய் கிடைக்குதுன்னு பார்க்கலாமா? சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம செடியிலேருந்து இயற்கையாக நம்ம தோட்டத்துலேருந்து பறிக்கிற கத்திரிக்காய்கள் ரொம்ப ரொம்ப மனதிற்கும் நிம்மதியாக இருக்கும், ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும். அதே சமயத்தில் இயற்கையான முறையில் விளைஞ்சது உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. டேஸ்டிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. விதை இருக்காதுங்க. அதாவது விதை இருக்காதுன்னா என்ன சொல்கிறது, மாவு மாதிரி இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க டேஸ்டியான கத்திரிக்காய். நம்ம தோட்டத்தில் நம்ம டெய்லியும் தண்ணி விடும்போது உங்களுக்கு இந்த கத்திரிக்காய்கள் காமிச்சிருக்கும், கத்திரிக்காய் செடி காமிச்சிருக்கும். இப்போ கத்திரிக்காய் நல்லா பறிக்கிற ஸ்டேஜில் வந்துருச்சுங்க. அதுதான் நம்ம பறிச்சிட்ருக்கோம். எவ்வளோ கத்திரிக்காய் கிடைக்குது நம்ம தோட்டத்தில் இருந்துன்னு பார்க்கலாங்களா? நம்ம தொடர்ந்து பறி பார்ப்போம். அந்த செடிகள்லாம் சுற்றிலையும் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா கத்திரிக்காய் செடி, எத்தனை கத்திரிக்காய் இருக்குது உங்களுக்காக வந்து டெய்லி நம்ம பார்க்குறோம். நம்ம லைவில் வந்து இந்த செடிகளுக்கெல்லாம் நம்ம தண்ணீர் விடுறதை நம்ம பார்ப்போம். இன்றைக்கி கத்திரிக்காய் நம்ம பறிச்சிட்ருக்கோம். நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச கத்திரிக்காய் செடி, கத்திரிக்காய் செடியிலிருந்து கத்திரிக்காய் பறிக்கிறோம். அருமையான சூப்பர்பான கலர்ஃபுல்லான கத்திரிக்காய்ங்க. உண்மையாகவே இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலருங்க. கலர்லேயே கத்திரிப்பூ கலர்னே சொல்லுவாங்க, அது ஒரு கலருங்க. பட் இது கத்திரிக்காய் அருமையான க கலர்ஃபுல் கத்திரிக்காய், சூப்பர்பாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோ நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நிறைய நல்ல விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆரோக்கியமான விஷயங்கள் எல்லாமே பேசிகிட்டு இருக்கோம். நல்லா ரிலாக்ஸாக உட்காந்து பறிக்கணுங்க. அப்படியே கஷ்டப்பட்டுலாம் பறிக்கக்கூடாதுங்க. அதான் ரிலாக்ஸாக உட்காந்தாச்சுங்க. நம்ம தோட்டம் உட்கார்றதுக்கு என்ன, அழகாக உட்காந்தாச்சு, அழகாக பறிச்சாச்சு. கத்திரிக்காய் ஒவ்வொன்றும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வீடியோ கவர் பண்ணுறது என்னோடய பொண்ணு சூப்பராக கவர் பண்ணுறாங்க. ஃபுல்லாக கவர் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். கத்திரிக்காய்கள் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோ கத்திரிக்காய் கிடச்சிருக்குங்க. இன்னுமே காய்கள் இருக்குங்க, பூக்களும் இருக்குது, காய்களும் இருக்குது. அதெல்லாம் குட்டியாக இருக்குது. அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் டைம் பறிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த தடவை பறிச்சுட்டு காமிக்கிறேன். நன்றி, வணக்கம்.